Hello everyone, I'm Parthiban, welcome you to SAP VIEWS. இன்றைக்கி டேட்டு 10/5/2025. இந்த வீடியோவை ஆஃப்டர்நூன் ஒரு 2 o'clock record பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது ஆல்ரெடி தமிழ்நாட்டில் மருத்துவம் படிப்பதற்கு எவ்வளோ fees structure, MBBS, BDS, government காலேஜஸில், அதே போல் கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸுக்கு எவ்வளவு, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு எவ்வளவு, என்ஆர்ஐ கோட்டாக்கு எவ்வளவு, என்ஆர்ஐ லேப்ஸுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு அருகே பாண்டிச்சேரியில் MBBS படிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இல்லை அப்படின்னா உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாராவது பாண்டிச்சேரியில் படிக்க விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணணுன்னா அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இது வரைக்கும் லைக் பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு என்கரேஜிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்த வீடியோ இதே போல் மற்ற ஸ்டேட்டில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா அந்த ஸ்டேட்டில் MBBSனுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னங்கிறதையும் அடுத்தடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளுக்கும் share பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1 to 1 counselling guidance தேவைப்படுது, 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணலாம். இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் அப்படிங்கிறது நம்ம கடந்த 4 ஆண்டுகளாக இந்த சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட பெய்டு சர்வீஸ் எடுத்துக்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலேஜஸ், அதே போல் government quota self finance colleges, management colleges, NRI seat, deemed university எல்லா இடங்கள்லையும் first year, second year, third year, final year வரைக்கும் படிச்சுட்ருக்காங்க. So paid service, complete counselling guidance தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதனுடைய முழு விவரத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போது சென்டாக் பாண்டிச்சேரியில் கடந்த 2024ஆம் ஆண்டில் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சீட்டுக்கு, கவர்மெண்ட் கோட்டா சீட்டுக்கு, கவர்மெண்ட்டுக்கு இதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி ஸ்டூடெண்ட் மட்டும்தான் எலிஜிபிள். சரி, இதில் பார்த்தீங்கன்னா பிம்ஸில் 4 lakhs fees, அதே போல் ஸ்ரீ மணக்குள விநாயகரில் பார்த்தீங்கன்னா 4 lakhs fees, வெங்கடேஸ்வராவில் பார்த்தீங்கன்னா 4 லேக்ஸ் ஃபீஸு. இது வந்து பாண்டிச்சேரி மாணவர்களுக்கு. இதே இன்ஸ்டிடியூட்டில், அதாவது மேலே சொன்ன பிம்ஸு, மணக்குள விநாயகர், வெங்கடேஸ்வரா, இதில் நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆண்டொன்றுக்கு 16.8 லட்சம் ரூபா கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸு. எல்லா கல்லூரிகளுக்கும் மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் அப்படிங்கிறது 16.8 தான். இதே கல்லூரிகளில் என்ஆர்ஐ சீட் அப்படிங்கிறது 21 லேக்ஸ். இது வந்து எம்பிபிஎஸ்ஸுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஓகேங்களா? சரி, பிஜிக்கு கொடுத்துருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்குங்க. சரி, இதுலேயே வந்து நான் பிடிஎஸ் படிக்கிறேன், பிடிஎஸ் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு அப்படின்னா மகே இன்ஸ்டிடியூட்டில் இது வந்து கவர்மெண்ட்டுக்கு, அதாவது பாண்டிச்சேரி மாணவர்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 3 லட்சம். இதே கல்லூரியில் மேனேஜ்மெண்ட் சீட் எடுக்கணும் அப்படின்னா 6,50,000. வெங்கடேஸ்வரா டென்டல் காலேஜில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு, அதாவது பாண்டிச்சேரி மாணவர்களுக்கானது 3 லட்சம் ரூபாய். இங்கே மேனேஜ்மெண்ட் சீட் அப்படிங்கிறது 6,50,000. இது பார்த்தீங்கன்னா பிடிஎஸ்ஸுக்கானது. ஓகேங்களா? பிஜி டென்டலுக்கான ஃபீஸு ஸ்க்ரீனில் தெரியுது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங்க்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? இந்த பேஜ் ஃபுல்லாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இதை வந்து நான் மறுபடியும் ஒரு டைம் ஸ்க்ரோல் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அஃபீஷியல் வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் போயும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இதே போல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அது மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களினுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளவு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அடுத்தடுத்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி போடுற எல்லா வீடியோஸுக்கும் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொறுப்பு துறப்பு, அதாவது ஸ்ட்ராங் டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது 2024, ஓகேங்களா, கல்வியாண்டுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இப்போ 2025இல் ஏதாவது இதில் மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா அதை பற்றின நோட்டிஃபிகேஷன், அதை பற்றின அப்டேட்ஸ் நம்மளுக்கு கிடைச்ச உடனே நம்ம உடனடியாக நம்ம SAP views YouTube சேனலில் போஸ்ட் பண்ணிடுவோம். மாற்றம் எதுவும் இல்லை அப்படின்னாலும் அதையும் கவுன்சிலிங்க்கு முன்னாடி நம்ம அப்டேட் கொடுத்துருவோம். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் எழுதுகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை ஒரு பெய்டு சர்வீஸில் கேட்டுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.